சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4க்கு இந்திய பொருளாதாரம் வந்து யூனிட் 5ல வச்சிருக்காங்க நம்ம சிலபஸ்ல. இதுல ஒரு புத்தகத்துல இருந்து வெறும் 5 லெசன் மட்டும் செலக்ட் பண்ணி உங்க கையில கொடுத்துட்றேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்லைனரா மாத்திருக்கேன். இந்த 5 லெசன்ல 604 ஒன்லைனர்ஸ், வெறும் 30 பக்கம். இதை நீங்க படிச்சிட்டீங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல மினிமம் 5 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு 2024 குரூப் 4 கொஷினை புக் ப்ரூஃபோட பெஸ்டான ஒரு நோட்ஸ் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத எண்டில் சொல்றேன். முதல்ல ஒன் பை ஒன்னா ப்ரூஃபை பார்த்துருவோம். அது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 11ஆம் வகுப்பு புதிய புத்தகம் பொருளியல் அப்படின்ற புத்தகம் எடுத்துக்கோங்க. அதில் எடுத்துக்கிட்டா நான் அந்த புக்கில் இருக்கிற கட் அண்ட் பேஸ்டே பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா அதில் நிறைய யூனிட் இருக்கும், மொத்தம் ஒரு 12 யூனிட்டோ என்னவோ இருக்கும். அவ்வளோலாம் நீங்கள் படிக்க வேணாம். 7வது யூனிட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. 7, 8, 9, 10, 11, 12 வேணாம், சரிங்களா? இந்த 5 யூனிட் மட்டும் நீங்க பார்த்தாவே போதும், வேற எந்த யூனிட்டும் படிக்க வேணாம் இந்த புத்தகத்துல, சரிங்களா? இந்த யூனிட்ல எத்தனை ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டா இந்திய பொருளாதாரத்துல 128 லைன் பை லைன் நோட்ஸ், இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் இதுல ஒரு 120 ஒன்லைனர்ஸ், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் 82 ஒன்லைனர்ஸ் எடுத்தாச்சு, ஊரக பொருளாதாரம் 90 ஒன்லைனர்ஸ் எடுத்தாச்சு. அதுல மிக மிக முக்கியமானது தமிழ்நாட்டின் பொருளாதாரம் 184 ஒன்லைனர்ஸ். எல்லாமே மிக மிக முக்கியமான பாயிண்ட். ஸோ அதை கொஸ்டின் ஆன்சரா மாத்திருக்கோம். 604 ஒன்லைனர்ஸ் மொத்தமா இருக்கு, சரிங்களா? ஸோ இதுல பாருங்களேன் எப்படி நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, இந்திய பொருளாதாரம் எடுத்துக்கிட்டா கொஸ்டின் வித் ஆன்சரை போல்டு பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? நீங்க இந்த புக்காக கூட ஒப்பிட்டு பாருங்க, பர்ஃபெக்டா புக்கில் இருக்கிற எல்லாத்தையுமே தான் ஒன்லைனர்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம், ஈஸியாக படிக்கிறதுக்கு, சரிங்களா? சரிப்பா, இப்போ இதை நான் படிச்சிடுறேன், ஆனால் இதில் எத்தனை கேள்விகள் கேட்பாங்கன்னு கேட்டால் நீங்கள் 5 கொஷின் கேட்பாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ப்ரூஃப் இல்லாமல் எப்போனா பேசியிருக்குமா? இல்லைப்பா. ஸோ இப்போ பாருங்க, முதல் ப்ரூஃப் காமிக்கிறேன். 2024 Group 4 கொஷின் எடுத்துக்கோங்க, ஒரிஜினல் கேள்வி, அதில் 119வது கொஷின், சரிங்களா? ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட் போயிட்டு அதில் வந்து 2024க்கான கொஷினை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் 119வது கேள்வி எடுங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உழவர் கடன் அட்டை KCC 1998 யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு எங்கிட்ட ஆன்சர் இருக்குன்னா, இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் அப்படின்ற யூனிட் எடுத்துக்கிட்டா அதில் நான் பேஜ் நம்பர் குறிக்கல, சரிங்களா? நீங்க அப்படியே பாருங்க, உழவர் கடன் அட்டை திட்டம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க 1998, சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு இந்திய மைய வங்கி விவசாய கிராமப்புற மேம்பாட்டு தேசிய வங்கி, அது வந்து நபார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இங்கிலீஷ்ல பாருங்க, நபார்டு வங்கின்னு தெளிவா இருக்கு, தமிழ் அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அழிச்சிடுறேன். ஸோ மைய வங்கியும் நபார்டு வங்கியும் தான் சேர்ந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இது டைரக்ட் கொஷின் புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. கரெக்டா? சூப்பர். அதுக்கு அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 118வது கேள்வி எடுத்துங்க. எந்த தொழில் கொள்கையானது இந்தியாவில் MRTP 1969 சட்டத்தை ஒழித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவத்தில். ஸோ 228வது பேஜ் நம்பர், நான் இதை பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? 228வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா 1991, இங்கே பாருங்க அழகாக தெளிவாக கொடுத்துருக்காங்க MRTPன்னு. ஸோ அப்போ 1991 ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ இதுவும் நமக்கு வந்து ஒரே யூனிட்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவம். கரெக்டா? சூப்பர்ல, ரைட்டு. அதுக்கு அடுத்ததா கூற்று காரணம் மாதிரி கேட்டிருக்காங்க. எத்தனாவது கேள்வினா 120வது கேள்வி. அதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, மத்திய கல்வி அமைச்சகம் இதற்கு முன்பு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் MHRD நம் நாட்டின் கல்விக் கொள்கையையும் திட்டங்களையும் வகுக்கும் நடைமுறை வருகிறது, நடைபடுத்தி வருகிறது. சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. ரைட்டு, நடைமுறைப்படுத்தி வருகிறது. ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்தது காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா, மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 180வது பேஜ் நம்பர்ல இந்திய பொருளாதாரம் அப்படின்ற யூனிட்ல இருக்கும். அதுல ஆளு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் கல்வி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க, மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் MHRD பாருங்க தெளிவா இருக்கு. ஸோ நம் நாட்டின் கல்விக் கொள்கையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கில் இருக்கிறத அப்படியே ஒரு சேஞ்ச் பண்ணாம கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஆவல பார்த்தா இந்திய கல்வி முறை அப்படின்ற சப்டைட்டில் கீழே மத்திய அரசு மனித மேம்பாட்டு கல்விக்கான வரவு செலவு மேற்கொள்கிறது. ஸோ கூற்றும் காரணமும் சரிதான். அது பாருங்க. ஸோ தெளிவா ஆப்ஷன் ஏ இருக்கு. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ புத்தகத்திலிருந்து நேரடியாக கேட்டிருக்காங்க. மூணாவது கேள்வியாச்சா? ரைட்டு. அடுத்தது நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி இது 10th புக்லையும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் இதுலையும் இருக்குது. ஆல்ரெடி நான் இதை படித்து சொல்லியிருப்பேன். 1985 மேற்கு வங்க மாநிலத்தில் டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முதலில் உருவாக்கப்பட்டது.
இது 10th social சயின்ஸ்ல இருக்குதுங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, ரிஸ்ட்ரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்லையும் இருக்குது. ஸோ இது ரெண்டு புக்கில் இருக்கிறதால நீங்கள் ஏதாவது ஒரு புக்கு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. எதை வச்சாலும் ஆன்சர் போட்டுடலாம்ல. அதுக்கு அடுத்ததான் இங்கே பாருங்க, இது ஒன்றா எங்கள் புக்கில் தான் இருக்கு. 168வது கொஸ்டின், மனித மேம்பாட்டு குறியீடு அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழ் வரிசைப்படுத்துக. இது 2016ஆம் ஆண்டு படி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டா 219ல இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும். ஸோ இதுலயே ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, மனித மேம்பாட்டு குறியீடு HDI அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதுல முதல் நார்வே, ரெண்டாவது ஆஸ்திரேலியா, மூணாவது சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து வரிசை தானே பார்த்து சொல்லியிருக்காங்க, அப்படியே வாங்களேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்வே 1க்கு 1 தான், ஆப்ஷன் ஏல இருக்கு. ரெண்டாவது வந்து ஆஸ்திரேலியா 4, ஸோ 4 2 இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து 2ங்க, ஸோ 2 இருக்குது. அதுக்கு அடுத்ததான் இந்தியா தான் இருக்கு, அப்போ அதான் மூணாவதா இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதுல வந்து 2016ன்னு சொன்னதால இந்தியா அது கீழே இல்லை, இப்போ சேர்த்துருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பாருங்களேன், நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன் புக் ப்ரூஃபோட. ஓகேங்களா? 5 கொஸ்டின். இதுவும் நம்பலைன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 2022லயும் நான் ப்ரூஃப் காட்டலாம். 2019லயும் இதே புத்தகத்துல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கும் ப்ரூஃப் காட்டலாம். ஏன்னா 2019 Group 4 முதல்லாம் இந்த 11th book வெளியே வந்துருச்சு எக்ஸாம் போது. சரிங்களா? 12th book தான் வரல, 11th book கையிலே இருந்துச்சு. நான் நம்ம கையிலே இருந்துச்சு. 2019லாம் நாமளே வந்து ரெண்டு புக் வச்சுருந்தோம் கையில். சரிங்களா? ஸோ அதுலேயும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ தெளிவாக ப்ரூஃப் காமிச்சிட்டேன். இப்போ இந்த 5 லெசன் மட்டும் படித்தா போதுமா சார், இந்த எக்கனாமிக்ஸுக்கு வேற எதுவும் படிக்க வேணான்னு கேட்டால் கண்டிப்பாக 12th book படிக்கணும். அதை நான் வந்து இதே மாதிரி ஒன்லைனர்ஸாக மாற்றி உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் இதில் வந்து ரொம்ப முக்கியம், இந்த 5 லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி 11th புக்கில் இந்த 5 லெசன் மட்டும் படித்தா போதும், வேறு எதுவுமே படிக்க வேணாம். சரிங்களா? 11th புக்குக்கு இது மட்டுமே போதும். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிடுச்சா? 12th புக்கில் இதே மாதிரி செலக்ட் பண்ணி லெசன் இருக்குது, அதை நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நோட்ஸாக ஒன்லைனராக மாற்றி கொடுத்துட்றேன், அதுக்கும் ப்ரூஃப் காட்டுறேன். சரிங்களா? ஏன்னா இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் இந்திய பொருளாதாரம் வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்தோடு சேர்த்து இருக்கு. 20 கொஸ்டின் கேட்க போகிறாங்க. அதில் நமக்கு ஒரு 5 கொஸ்டின் இந்த 5 லெசன்ல தான் கேட்பாங்க. பட் இதில் வந்து 9 கொஸ்டின் கேட்குறான்னு வச்சுங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ 8 கொஸ்டின் கேட்குறான்னு வச்சுங்க, 5 இதில் வரும், 3 வந்து வேற புக்கில் வரும், அது வந்து 12th புக்காக இருக்கும். சரிங்களா? ஸோ 12th புக்குக்கு நம்ம எப்படி நோட்ஸ் எடுத்து கொடுக்குறோம்னு சொல்கிறோம். அதை படிச்சுட்டா 100% எக்கனாமிக்ஸுக்கு போதும். சரிங்களா? நீங்கள் 10ஆம் வகுப்பு தரம் எக்ஸாம் எழுதினாலும் Group 4 நீங்கள் கண்டிப்பாக 11th 12th economics படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? என்னப்பா 10ஆம் வகுப்பு தரம்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன 11th 12th கேட்பீங்கன்னா பொருளாதாரத்துக்கான சிலபஸ் அங்கே தான் இருக்குது, அதில் தான் கேட்பாங்க. ஓகே, தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? Super super. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிதானே சொல்ற கேட்குறீங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புது சிலபஸுக்கு ஒன்லைனர் நோட்ஸ் எடுத்து கொடுக்குறோம் லாஸ்ட் மினிட் படிக்கிறதுக்காக. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைபிள் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட உடனே அடுத்த செகண்டே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உடனே போய் டவுன்லோட் பண்ணி படிச்சிடலாம் லாஸ்ட் மினிட்டுக்கு. ஸோ நீங்கள் கூடவே இருந்தால் தான் கவர்மெண்ட் வேலையோட போக முடியும், சரிங்களா? அதான் சொல்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்குது. ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுறோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். அங்கே ஒன்றுமே இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. நோட்ஸ் எப்படி இருக்குன்றத தயவு செஞ்சு நாங்கள் உங்ககிட்ட காசெல்லாம் கேட்கல. ஸோ கீழே கமெண்ட்ல கொடுத்துட்டு போங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு, சரிங்களா? பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். முக்கியமாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 585 கொஷின் 2022ல இருந்து 2025 வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் வந்து போஸ்டல் பேட்சாக இருக்குது. வேணுன்றவங்க அதை வாங்கிக்கலாம். டீட்டெயில் வந்து நான் வந்து எதில் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போடுறேன், அதில் பார்த்துங்க. இல்லை போஸ்ட்டில் போடுறேன் நம்ம யூடியூப்லேயே. Bye brother and sister.